والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. மதிப்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களை பற்றி நாங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதே தொடரிலே சென்ற வாரம் நாங்கள் யஜூஜ் மஜூஜுடைய வருகையை பற்றி நாங்கள் கூறினோம். அவர்களை பற்றி இன்னும் சில செய்திகள் சொல்ல வேண்டி இருக்கின்றது. எனவே சென்ற வாரத்துடைய அந்த பாடத்தின் சுருக்கத்தை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே எங்களுக்கு தெரியும், மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களில் மூன்றாவது அடையாளமாகத்தான் இந்த யஜூஜ் மஜூஜுடைய வருகை. முதலாவது அடையாளமாக தஜ்ஜாலுடைய வருகை, இரண்டாவதாக தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா பூமியிலே இறக்குவான். அதன் பின்னால் அவர்களுடைய ஆட்சி காலம் சிறந்த முறையிலே சென்று கொண்டிருக்கின்ற நேரத்திலே தான் இந்த யஜூஜ் மஜூஜுடைய வருகை காணப்படும். இவர்கள் அந்த அணைக்கட்டிலே இருந்து திறக்கப்பட்டு விடுவார்கள். அவர்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் கூறினோம், அவர்கள் யாஃபிஸ் என்று சொல்லப்படக்கூடிய நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுடைய சந்ததியிலே இருந்துதான் வருகின்றார்கள். ஏனைய மனிதர்களை போன்ற உடம்பை உடையவர்களாகத்தான் அவர்களுடைய தோற்றம் காணப்படும். ஆனால் சிறிய கண்ணும் அதே போன்று முகம் தட்டையானவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களை பொறுத்த மட்டிலே எங்களுக்கு தெரியும், துல்கர்னைன் என்று சொல்லப்படக்கூடியவருடைய ஆட்சி காலத்திலே அவர்கள், அதாவது அவர்கள் வாழ்ந்து கொண்ட அந்த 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 ஆட்சி காலப்பட்டத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய தொல்லை மிக அதிகமாக இருந்ததன் காரணமாக அந்த சமுதாயம் துல்கர்னைன் அவரிடத்திலே வேண்டிக் கொண்டதற்கு இணங்க பெரிய ஒரு அணைக்கட்டை அவர்கள் போட்டார்கள். இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே பெரிய, அதாவது அந்த அந்த இரண்டு அதாவது இரண்டு மலைகளுக்கு இடையிலே இருந்துதான் அவர்களுடைய வருகை காணப்பட்டது. வந்து பூமியிலே நிறைய குழப்பங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்கள் வராமல் அந்த பெரிய ஒரு அணைக்கட்டை அவர்கள் போட்டார்கள். அதன் பின்னால் அந்த அணைக்கட்டு மறுமை நாள் வரும் வரைக்கும், அல்லாஹுடைய அந்த அல்லாஹ் எழுதிய அந்த நேரம் வரும் வரைக்கும் அந்த அணைக்கட்டிலே இருந்து அவர்கள் வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வர முடியாது. அதே போன்று அவர்களை பற்றி சிறப்பாக சொல்லப்பட்ட, அதாவது அவர்களை பற்றி விசேஷமாக வித்தியாசமாக சொல்லப்பட்ட செய்தி என்னவென்று சொன்னால், மனித இனத்தை போன்றல்லாமல் அதிக அளவிலே அவர்களுடைய சந்ததியை பெருக்கக்கூடியவர்களாக காணப்படுவார்கள். அதே போன்று அவருடைய ஆட்சி காலம், அதாவது அவருடைய ஆயுள் காலம் மிக நீண்டதாக இருக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்களிலே ஒருவர் அவருடைய சந்ததியிலே 1000 பேரை காணாமல் மரணிக்க மாட்டார். எனவே அவர்களுக்கு அவர்கள் வாழ்கின்ற நேரத்திலே மரணம் என்றும் ஒன்று இருக்கின்றது என்ற செய்தியையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். அதே போன்று அவர்கள் மறுமை நாள் அந்த, அதாவது அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வயலுன் லில் அரப் மின் ஷர்ரின் கத் இக்தரப்.
ரசூலுல்லாஹ் கூறினார்கள், அதாவது இந்த அரேபியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தீங்கு வந்து கொண்டிருக்கின்றது. அந்த தீங்கை அவர்கள் முன்னோக்கி கொண்டிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் தன்னுடைய இரண்டு விரல்களால் இப்படி அதாவது துவாரத்தை போன்ற ஒரு இது தோற்றத்தை காட்டி கூறினார்கள். இந்த அளவு ஒரு அதாவது ஒரு துவாரம் இந்த யஜூஜ் மஜூஜுடைய அணைக்கட்டிலே அதாவது அவர்கள் போட்டு விட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய வருகை மிக நெருங்கிவிட்டது என்பதனை கூறக்கூடிய விதத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆட்சி காலத்திலே தான் அவர்கள் வெளிப்படுவார்கள். வெளிப்பட்டு மிகப்பெரிய குழப்பங்களை பூமியிலே செய்து கொண்டிருப்பார்கள். கொலை, அதே போன்று நிறைய அதாவது மனிதர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அழிக்கக்கூடியவர்களாக, அதே போன்று மனிதர்களுக்கு மிக பாரிய அளவிலே தீங்குகளை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் பின்னால் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட அவர்களுடன் யுத்தம் செய்ய, அதாவது இந்த மனிதர்களுக்கு அவர்களுடன் யுத்தம் செய்ய அனுமதிக்கப்படவில்லை, யுத்தம் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு அவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக காணப்படும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட பலஸ்தீன் பகுதியிலே அவர்களோடு இருப்பவர்கள் அப்படியே ஒளிந்து கொண்டிருப்பார்கள் ஒரு மலையிலே. எந்த அளவுக்கு என்றால் அவர்களையும் முற்றுகையிடக்கூடிய ஒரு நிலைமை காணப்படும். அதன் பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டதற்கு இணங்க அவர்கள் அப்படியே அல்லாஹு தாலா ஒரு விதமான ஒரு பூச்சி அவர்களுடைய அந்த களத்து பகுதியிலிருந்து வெளிப்படுத்தி அப்படியே அவர்கள் அனைவரையும் அதாவது ஒரு நேரத்தில் அல்லாஹு தாலா மரணிக்க செய்வான் என்ற செய்தியை நாங்கள் பார்த்தோம். அதே போன்று இந்த யஜூஜ் மஜூஜுடைய அந்த அணைக்கட்டில் இருக்கக்கூடிய பகுதி யாராவது அதனை பார்வையிட்டிருக்கின்றார்களா, யாராவது அதனை சென்றிருக்கின்றார்களா என்று கேட்டால், புகாரியிலே ஒரு செய்தி தாலீகன் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி இருக்கின்றது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு மனிதர் கூறுகின்றார், நான் ரஐத்து சத்த மிஸ்லல் புர்தில் முஹப்பர், அதாவது தைக்கப்பட்ட ஒரு ஆடையை போன்ற தோட்டத்திலேயான அந்த அந்த அதாவது யஜூஜ் மஜூஜுடைய அந்த அந்த அணைக்கட்டை நான் பார்த்திருக்கின்றேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கூற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை உண்மைப்படுத்தியவர்களாக, உண்மையிலே நீ அதனை தான் கண்டிருக்கின்றீர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி எங்களுக்கு பார்க்க முடியும். இது ஒரு சஹீஹான, அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதே போன்று ஹிஜ்ரி 230 240 கால பகுதியிலே வாசிக் பில்லா என்று சொல்லப்படக்கூடிய அப்பாசி ஆட்சியாளருடைய காலத்திலே இந்த அணைக்கட்டை பார்வையிடுவதற்காக ஒரு படையை தயார் செய்து அவர் அதாவது ஒரு படையை தயார் செய்து அனுப்புகின்றார். அந்த படை சென்று அந்த அந்த அணைக்கட்டை பார்த்ததாகவும் செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த செய்தி மிக அதாவது இப்னு கசீர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் இந்த செய்தியை கூறிவிட்டு அதற்கான இந்த அதாவது அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட செய்தியா இல்லையா என்பதனை கூறவில்லை. அதே போன்று இன்று இருக்கக்கூடிய இந்த செயற்கை கோள்களினால் கூட இந்த அணைக்கட்டு பார்க்கப்பட்டதான்னு கேட்டால் இந்த அதாவது இந்த அணைக்கட்டை செயற்கை கோள்கள் கூட இன்று வரைக்கும் கண்டுபிடிக்கவில்லை. எனவே இந்த செயற்கை கோள்களினால் இது இது கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதன் காரணமாக அது இல்லை என்று கூற முடியாது. அல்லாஹு தாலா அதாவது இந்த மனிதர்களுடைய அதே போன்று இந்த செயற்கை கோள்களுடைய இந்த அதாவது இந்த அல்லாஹு தாலா சக்தி பெற்றவன், இதனை மறைக்கப்படுவதற்கு அல்லாஹு தாலா சக்தி பெற்றவனாக இருக்கின்றான். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 40 வரை மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் தீ என்று சொல்லப்படக்கூடிய அதாவது ஒரு குறுகிய ஒரு தூரத்தை அடைவதற்கு அவர்கள் 40 வருடங்கள் பிரயாணம் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் காலை பகுதியிலே பகல் பகுதியிலே அவர்கள் பிரயாணம் செய்வார்கள். ஆனால் திரும்பவும் அவர்கள் அடுத்த நாள் அவர்கள் உறக்கத்திலிருந்து எழும்பி பார்க்கின்ற நேரத்திலே அதே இடத்திலே இருப்பார்கள். எனவே அல்லாஹு தாலா இதற்கு சக்தி பெற்றவனாக இருக்கின்றான். எனவே முஃமின்களாகிய நாங்கள் இந்த விடயத்திலே வந்ததை வந்ததாக, அதாவது இது ஒரு மறுமை நாளுடைய அடையாளமாக கட்டாயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சக்தி பெற்றவன். எந்த செயற்கை கோள்களுக்கு இது மறைக்கப்பட்டாலும் கூட மனிதர்கள் சென்று பார்க்க முடியாமல் இது இன்று வரைக்கும் அப்படி இருந்தால் கூட அது நிச்சயமாக அப்படி ஒன்று இருக்கின்றது. அந்த நேரம் வருகின்ற நேரத்திலே அது அதாவது அவர்கள் அந்த இடத்திலே இருந்து வெளிப்படுவார்கள் என்று நாங்கள் நம்ப வேண்டும். இது அதாவது சஹீஹான செய்திகளே வந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. அதே போன்று அடுத்த முக்கியமான அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று விதமான பூமி அதிர்வுகள், பெரிய அதிர்வுகள் ஏற்படும். உலகத்திலே வளமையாக ஏற்படக்கூடிய அதிர்வுகள் போன்றல்லாம நாங்கள் அதாவது மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களை பற்றி பார்க்கின்ற நேரத்திலே சிறிய அடையாளங்களில் அதிகமான பூமி அதிர்வுகள் ஏற்படும் என்ற செய்தியை நாங்கள் பார்த்தோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களாக மூன்று அதிர்வுகள், கிழக்கு பகுதியிலே ஒரு அதிர்வு, அதே போன்று மேற்கு பகுதியிலே அதாவது ஒரு அதிர்வும், அரேபிய தீபகற்பத்திலே ஒரு அதிர்வும் ஏற்படும். இந்த அதிர்வின் மூலமாக பூமியில இருக்கக்கூடிய மேல் பகுதி அப்படியே உள்ளே செல்லக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு அதிர்வாக அது காணப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே வெளிப்பட்டார்கள். எங்களிடத்திலே வந்து கூறினார்கள், நீங்கள் எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்ட நேரத்திலே நாங்கள் கூறினோம், நத்குரு ஸாஆ, நாங்கள் மறுமை நாளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள் அப்போது, இன்னஹா லன் தகூம ஹத்தா தரவுன கப்லஹா அஷர் ஆயாத், நீங்கள் 10 பெரிய அடையாளங்களை காணும் வரைக்கும் அந்த மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது. அந்த 10 அடையாளங்கள் தான் மறுமை நாளுடைய பெரிய அடையாளமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹ் கூறினார்கள், அதிலே துஹான் வத்தஜ்ஜால், துஹான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் நாங்கள் வரக்கூடிய வகுப்பிலே பார்க்க சூரியன் மேற்கு பகுதி, அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை